இந்த கான்கிரீட் காடுகளின் இரைச்சல்களுக்கு நடுவே அந்த பழைய வேப்பமரத்தில் ஓர் உயிர் ஊசலாடிக் கொண்டிருந்தது. அதுதான் சிட்டு. அந்த பகுதியின் எஞ்சியிருந்த கடைசிச் சிட்டுக்குருவி. ஒரு காலத்தில் பசுமை படர்ந்த வயல்வெளிகளிலும் தானியம் சிந்திய முற்றங்களிலும் தன் சுற்றத்தோடு கீச் கீச் என்று உற்சாகமாக பறந்து திரிந்த காலம் அதற்கு நினைவிருக்கிறது. ஆனால் இன்று வானை முட்டும் கட்டிடங்களும் கண்ணுக்குத் தெரியாத கதிர்களை வீசும் செல்போன் கோபுரங்களும் அதன் வாழ்வாதாரத்தை அடியோடு அழித்துவிட்டன. தாகத்திற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்காத வறட்சி. ஒரு சிறுவன் பாசத்தோடு வைத்த சில தானியங்களும் தண்ணீரும் மட்டுமே அதன் இறுதி காலத்து ஆறுதல். அன்று மாலை சூரியன் செந்நிறத்தில் மறையும் வேளையில் அந்த வேப்பமரத்தின் உச்சாணிக் கிளையில் அமர்ந்து சிட்டு கடைசி முறையாக இந்த உலகை பார்த்தது. தன் இனமே மௌனமாக மறைந்து போவதை எண்ணி வருந்தியதோ என்னவோ. மெல்ல தலை சாய்த்து தன் கண்களை மூடிக்கொண்டது. ஆரவாரம் நிறைந்த இந்த உலகிற்குத் தெரியவில்லை, ஓர் உன்னதமான சகாப்தம் அங்கே மௌனமாக முடிவுக்கு வந்தது என்று. நீதி, மனிதனின் நவீன வளர்ச்சி மற்ற உயிரினங்களின் வாழ்வுரிமையை பறிப்பதாக இருக்கக்கூடாது. இயற்கையை நேசிப்போம், எஞ்சியிருக்கும் உயிரினங்களை அழியாமல் காப்போம்.